சொல்லுங்க.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களோட உண்மையான விஸ்வாசி, உண்மையான வாரிசுன்னு சொல்ல போனா அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும், கட்சிக்குள்ள துரோகிகள் இருந்தாலுமே, எதிர்கட்சிகள் அந்த துரோகிகளை வச்சு எந்த விதமான அரசியல் பண்ணாலுமே, எந்த விதமான கொஞ்சம் அநாகரிகமா பேசாமல் அரசியல் ரீதியா வந்து அத்தனையும் புரிந்து கொண்டு தொண்டர்களை ஒற்றையா ஒற்றை தலைமையின் கீழே கொண்டு வந்து சிரித்த முகத்தோட கையாண்ட தலைவர் எடப்பாடியார் அவர்கள். அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு நான் நிச்சயமாக சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மெகா கூட்டணிக்கு தலைவராக முதலமைச்சராக வரப்போகிறார். நிச்சயமாக யார் என்ன சதி செஞ்சாலுமே, யார் என்ன குற்றங்கள் வச்சாலுமே அனைத்தையும் தாண்டி பாஜகவும் கூட்டணியில இருக்கும், நிறைய கட்சிகளும் கூட்டணியில இருக்கும். அந்த கூட்டணிக்கு தலைவராக எடப்பாடியார் நிச்சயமாக முதலமைச்சராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருவார். திமுக ஆட்சியை விரட்டி அடிக்க இதுதான் பிள்ளையார் சுழி.
மேடம், விஜய் அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு வரணும்னு நீண்ட நாட்களா பல தரப்புலையும் பேசப்பட்டு வருது. இந்த கூட்டணி இருக்கக்கூடிய பல தலைவர்களும் பேசுறாங்க. உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
நீங்கள் எப்படி?
திரு விஜய் அவர்கள் புதுசாக அரசியலுக்கு வந்திருக்கிறார். அவர் மக்கள் பணி என்ன பண்ணியிருக்காருன்னு பார்க்கவில்லை. ஆனா யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம், கட்சி தொடங்கலாம், மக்களுக்கு நல்லது செய்யும் குணம் இருக்கிற யா- யாரா இருந்தாலும் அரசியலுக்கு வரலாம். விஜய் அவர்களுக்கு நல்ல அரசியல் எதிர்காலம் இருக்கணும்னா ஒரு நல்ல கூட்டணி கீழே, அதுவும் எடப்பாடி அவர்கள் கீழே வந்து பணிபுரிந்து, அரசியல் பணிபுரிந்து ஒரு கூட்டணியில இடம் பெற்று திமுக விரட்டி அடிக்கிறதுக்கு விஜய் அவர்கள் ஒரு முடி முடிவெடுத்து அவர் கால் முன் வச்சு அவர் வந்து ஒரு நல்ல எண்ணத்தோட எடப்பாடியார் அவர்களோட தலைமையின் கீழே வந்து அரசியல்ல இணைந்து, இந்த கூட்டணி இணைந்து அவர் பணியாற்றினார் அவருக்கும் எதிர்காலம் நல்லா இருக்கும்.
மேடம், சமூகத்துல வந்து பின்தங்கி இருக்கிறவங்க பல விஷயம் பல பேர் இருக்காங்க. அதுல வந்து அஹ், திருநங்கைகள் அந்த மாதிரி விஷயங்களும் நம்ம வந்து முக்கியமா பேசுறோம்.
உள்ள தள்ளாம.
சோ அப்படி இருக்கும்போது அரசியல்ல முக்கியத்துவம் கொடுக்குற கட்சியா வந்து அதிமுக இருக்குமா? ஏன்னா வந்து அஹ், வருங்காலத்துல எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அந்த விஷயத்த?
ஒரு நல்ல கேள்வி சகோதரி இது. அதுவும் ஒரு பெண் நிருபர்கிட்ட இருந்து இது கேள்வி வருது, நான் வரவேற்கிறேன். திருநங்கைகளுக்கு வந்து அனைத்து கட்சிகளிலும் அரசியல் எதிர்காலம் இருக்க வேண்டும். திருநங்கைகள் வந்து வெறும் ஒரு போட்டோ ஷூட்டுக்கு மட்டும் நிறைய கட்சிகள் பயன்படுத்துறாங்க. அந்த விதமா இல்லாம அதிமுகல என்னோட எடுத்துக்காட்டை எடுத்துக்கோங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல செய்தி தொடர்பாளராக அறிவிச்சாங்க. அதே போல் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நிறைய வாய்ப்புகள் கொடுத்து செயற்குழு செயற்குழு பொதுக்குழு உறுப்பினராக என்னை நியமிச்சு, அதுக்கப்புறமா வந்து மதுரை மாநாட்டில் கூட என்னை தொகுத்து வழங்க வாய்ப்பு கொடுத்தாரு. நிச்சயமாக ஒரு பின்தங்கிய சமுதாயத்துக்கு வீட்டு பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள், எங்களுக்கு வீடு கொடுக்க மாட்டாங்க, எங்களுக்கு வந்து கல்விக்கு வந்து பிரச்சனை இருக்கும், வீட்டை விட்டு விரட்டினா திருநங்கைகள் வந்து நிறைய பேர் தெருவில் வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. நிச்சயமா திருநங்கைகளுக்கும் அரசியல் எதிர்காலம் இருந்தால் நிறைய மாற்றங்கள் சமுதாயத்துல கொண்டு வரலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தாறுல நீங்கள் தேர்தலில் போட்டியிடுவீங்களா? அதுக்கு
ஒரு அரசியலுக்கு நான் வரும்போதே எதிர்காலம் வந்து இப்படிதான் இருக்கும்னு நான் நினைச்சு வரல. மக்கள் பணியாற்ற புரட்சி தலைவி அம்மா அழைத்தாங்கன்னு வந்தேன். நிச்சயமாக கட்சிகள் வந்து திருநங்கைகளுக்கு அரசியல் எதிர்காலம் அமைச்சு கொடுத்தா எங்களுக்கும் மக்கள் பணியாற்ற, அதிகாரத்தோட மக்கள் பணியாற்ற நல்ல வாய்ப்பா இருக்கும்.
இல்லை, முதல் சட்டமன்ற உறுப்பினர் நீங்கள் வருவதற்கு அவர்கிட்ட கே- கோரிக்கை வச்சிருக்கீங்களா? நீங்கள் கேட்டு
அண்ணன் எடப்பாடியாருக்கு யா யாருக்கு எந்த அஹ், வாய்ப்பு வழங்க வேண்டும், யாருக்கு எந்த விதமான அஹ், அரசியல் எதிர்காலம் உருவாக்கி கொடுக்க வேண்டும் அவருக்கு நல்லா தெரியும். எங்கள் பொதுச் செயலாளர் என்ன முடிவெடுத்தாலும் அதுக்கு நான் வந்து அஹ், தலைவணங்கி நான் பணியாற்றுவேன்.